வாழ்க்கை திறன்கள்ல பத்தாவது வாழ்க்கை திறனா நம்ம பார்க்க போறது டிசிஷன் மேக்கிங் ஸ்கில், முடிவெடுத்தல் திறன். நம்ம வாழ்க்கையில பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நம்ம வாழ்க்கையவே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடியதா இருக்கும். அப்போ நம்ம மிகவும் எச்சரிக்கையா அந்த முடிவுகளை எடுக்கணும், கவனமா எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கில், டிசிஷன் மேக்கிங் ஸ்கில். கவனமா இந்த காணொலியை பாருங்க. இறுதியில உங்களுக்காக இரண்டு கேள்விகள் இருக்கு. அதற்கான பதிலை நீங்க சொல்றதன் மூலமா உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் எந்த அளவு சிறப்பா இருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். போலாமா? காணொலிக்குள்ள போகலாமா? ஒரு நிகழ்ச்சியை இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது ஒரு தக்காளி தோட்டத்துல ஒரு திருடன் வந்துட்டான். அவன் அந்த திரு-, தக்காளியை திருடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தோட்டக்காரர் வந்து அவரை பிடிச்சிடுறாங்க. கொண்டு போய் அந்த அரசர்கிட்ட விட்டுறாரு. அந்த அரசர் என்ன செய்யறாரு, உனக்கு மூன்று விதமான தண்டனைகள் உன் முன்னாடி வைக்கிறேன், அதுல நீயே உனக்கான தண்டனையை தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த தக்காளி கூடையில இருக்கக்கூடிய அவன் பறித்த அந்த தக்காளிகள் அத்தனையையும் நீ சாப்பிட்டுறணும், இது ஒன்று. இரண்டாவது, ஃபைன் கட்டலாம், ஆயிரம் ரூபாய் நீ ஃபைன் கட்டிடு. அதுவும் உனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன்னா நூறு கசையடிகள் வாங்கிக்கலாம். இந்த மூன்று விதமான தண்டனைகளாவது ஒன்றை நீ தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அவன் என்ன செய்தான், தக்காளி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி அவன் முடிவு பண்ணான். தக்காளி சாப்பிட்றது ரொம்ப எளிமைன்னு அவன் நினைச்சான். ஆனா அவனால தொடர்ந்து முழுமையா சாப்பிட முடியல. பாதி சாப்பிட்டோடனே அவனால அதுக்கு மேல அதை தொடர்ந்து சாப்பிட முடியாதனால அரசர்கிட்ட எனக்கு சாட்டை அடியை கொடுத்துருங்க, என்னால தக்காளியை சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி அடுத்த தண்டனைய கேட்குறான். அரசர் அந்த சவுக்கடியை கொடுக்குறாரு. ஆனாலும் அவன் அதையும் அவனால நூறு கசையடிகள் வாங்க முடியல. பாதியிலே அவனால முடியலன்னு கத்த ஆரம்பிச்சிடறான். அதுக்கு அடுத்தது க அரசர்கிட்ட போய் மன்றாடி, ஐயா என்னை விட்டுருங்க, நான் பையனை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவன் சரியான ஒரு முடிவை எடுக்காததுனால என்ன ஆயிடுச்சு, மூன்று தண்டனையுமே அவன் அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? அப்போ முதல்லயே அவன் சரியா ஃபைனை மட்டும் கட்டியிருந்தா இந்த இரண்டு தண்டனைகளையும் அவன் தப்பிச்சிருக்கலாம். இதுதான் முடிவெடுத்தல் திறன்ல இருக்கக்கூடியது. அடுத்த நிகழ்வா நம்ம பார்க்க போறது, இது உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன். நெய்வேலியில தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். இந்த திறந்த வெளி மிகப்பெரிய சுரங்கம் இதுதான். பழுப்பு நிலக்கரி கிடைக்குதாங்க.
அந்த நிலக்கரியை வச்சு கரண்ட்டு தயார் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ அது நவரத்னா அந்தஸ்தில் இருக்கக்கூடிய லாபம் ஈட்டக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தொழில் நிறுவனமாக, பொதுத்துறை நிறுவனமாக இப்போ இருந்துட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இந்த நிறுவனத்தை தொடங்கும் பொழுது ஏகப்பட்ட இடையூறுகள் இருந்தது. அப்போ நம்முடைய முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர். அவர்கிட்ட இந்த தகவல் கொண்டு போகப்படுது, இந்த நிலக்கரி கிடைக்கக்கூடிய இடம் நம்மக்கிட்ட நெய்வேலியில் இருக்குது, அதை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆராய்ச்சிகள்லாம் நம்ம ப அவங்க பண்ணி சொல்லும் பொழுது அதற்கான பணம் அவங்களுக்கு முதலீடு நூற்றி ஐம்பது கோடி தேவைப்படுது. அப்போதைய சூழ்நிலையில நூற்றி ஐம்பது கோடிங்கிறது மிகப்பெரிய செலவினம்னு மத்திய அரசும், அப்போ நேரு பிரதமராக இருந்தார், அவரும் தயங்கினார். தமிழ்நாட்டினுடைய நிதியும் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு பட்ஜெட் பார்த்தா ஐம்பது கோடி அளவுக்கு தான் அப்போ இருந்தது. அப்படின்னா எப்படி நம்ம நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை தொடங்க முடியும், ஒத்தி போட்டுடலாம் அப்படின்னு மத்திய அரசு நினைக்குது. ஆனா காமராஜர் எடுத்த முடிவு விடாப்பிடியாக அந்த முடிவை எடுக்கிறார். நெய்வேலி நிறுவனம் தோன்றுகிறது. இன்று நவரத்னா அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக உயர்ந்திருக்கு. நம்ம பாரத பிரதமர், அப்போதைய பிரதமர் நேருவும் காமராஜரும் சேர்ந்து எடுத்த அந்த முடிவு எவ்வளவு பெரிய திருப்பு முனையா தமிழகத்துக்கு இருக்கு இல்லையா? முப்பது லட்சம் டன் நிலக்கரி அதுலேருந்து தோண்டி எடுக்கிறாங்க. அதுலேருந்து ஆறாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்றாங்க. அதனால தென்னிந்தியா முழுக்க நமக்கு கரண்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கு. அடுத்த நிகழ்வு பாருங்க, இவரை உங்களுக்கு தெரியும், உவேசா, டாக்டர் உவே சாமிநாதர். அதாவது தமிழ் தாத்தான்னு நம்மளாம் சொல்லக்கூடிய, தமிழுக்காக நிறைய தொண்டுகள் செய்திருக்கக்கூடிய, தமிழை செம்மொழி அந்தஸ்துக்கு உருவா கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு சங்க இலக்கியங்களை கொண்டு வந்த கண்டுபிடித்து கொடுத்தவர் ஐயா. வந்து மேற்படிப்பு, அதை தொடர்ந்து கல்வியை கல்வி கற்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நீ சமஸ்கிருதம் படிச்சினா போற உலகத்துக்கு, அதாவது மேல் உலகத்துக்கு நல்லது, உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆஹ் ஏன்னா அதுலதான் நிறைய வேத நூல்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனால அந்த படிப்பை படி, அல்லது ஆங்கிலம் படி, இவ்வுலகத்துக்கு நல்லது. ஏன்னா அப்போ பிரிட்டிஷ்காரங்க ஆட்சியில நம்ம இந்தியா இருந்ததுனால நிறைய பதவிகள்லாம் கிடைக்கும், இவ்வுலகத்துக்கு நல்ல பொருளாதார வசதியோட வாழலாம்ங்கிறதுனால சமஸ்கிருதம் படிச்சா நீ சொர்க்கத்துக்கு போகலாம், அவ்வுலகம் அவ்வுலகத்துக்கு நல்லது, ஆங்கிலம் படித்தால் இவ்வுலகத்துக்கு நல்லது அப்படின்னு அவரு ஆஹ் அறிவுறுத்துறார். ஆனா ஐயா என்ன தெரியுமா முடிவு பண்ணார், நம்ம உவேசா ஐயா, நான் தமிழ் படிப்பேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றார். தமிழ் படித்தால் எனக்கு அவ்வுலகத்துக்கும் நன்மை இவ்வுலகத்துக்கும் நன்மை அப்படின்னு சொல்லி தமிழை அவரு தேர்ந்தெடுக்கிறார். அந்த முடிவுனால தான் நமக்கு சங்க இலக்கியங்கள்ங்கிற பொக்கிஷங்களை கொடு கொடுக்க முடிஞ்சது அவரால். நமக்கும் மிகச்சிறந்த தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் கிடைச்சார். எப்படிப்பட்ட முடிவு பார்த்தீங்களா?
அப்போ நம்ம வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நம்ம முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்முடைய இலக்குகள் என்ன, அதற்கேற்ற வழிமுறைகள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும் இல்லையா? பிரச்சனைகளை வரையறுக்கணும், இலக்குகளை தீர்மானிக்கணும், மாற்று வழிகளை கண்டறியணும், விளைவுகளை முன்கூட்டியே அறிஞ்சிக்கணும், கடைசியா நம்ம சரியான முடிவை தேர்ந்தெடுக்கணும். நம்ம இலக்குகள் என்னன்னு கண்டுபிடிச்சு அதற்கேற்ற விளைவுகள், பிரச்சனைகள் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சரியான முடிவுகளை நம்ம எடுக்கணும். நாம எடுக்கிற அந்த முடிவு அடுத்த பத்து அல்லது இருபது ஆண்டுகளுக்கு பிறகு கூட நமக்கு நன்மையை தரக்கூடியதா இருக்கணும். நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, நமக்கு நன்மையை தரக்கூடியதா இருக்குமான்னு யோசித்து பார்த்து திடமாக நன்மை தான் நடக்கும், பத்து ஆண்டுகளுக்கு பிறகு கூட நமக்கு நன்மையை தரும் நாம் எடுக்கும் முடிவு அப்படின்னு உறுதியா தெரிஞ்சாதான் அந்த முடிவுக்கு நம்ம போகணும். மாற்றத்திற்கான நேரம் இது. நீங்கள் எந்த திசையை தேர்வு செய்கிறீர்கள் என்பது உங்களுடையது. Time for change. It is up to you which direction you choose. இப்போ கேள்விக்கு போகலாமா? உங்கள் வயது பதினாறு. உங்கள் பெற்றோர் உங்களுக்கு திருமண ஏற்பாடு செய்கின்றனர். நீங்கள் கல்வியை தொடர விரும்பி திருமணத்தை மறுத்தாலும் பெற்றோர் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் உங்கள் முடிவு என்னவாக இருக்கும்? ஆ, திருமணம் செய்து கொள்வீர்கள். ஆ, ஆசிரியரின் உதவியை கோருவீர்கள். இ, வீட்டை விட்டு வெளியேறுவீர்கள். எதுன்னு கமெண்ட்ல சொல்றீங்களா? இரண்டாவது வினா, நீங்கள் திரைப்படத்துறையில் சேர்ந்து உயர்கல்வி பயில விரும்புகிறீர்கள். ஆனால் உங்கள் தந்தை உங்களை பொறியியல் கல்வி பயில வற்புறுத்துகிறார். அத்தகைய சூழலில் உங்கள் முடிவு என்னவாக இருக்கும்? ஆ, தந்தையுடன் அமர்ந்து நிதானமாக உங்களின் விருப்ப கனவை எடுத்து கூறி புரிந்து கொள்ள வைக்க முயற்சி செய்வீர்கள். ஆ, உறவினர் மற்றும் நண்பர்களின் உதவியை கோருவீர்கள். இ, தந்தை சொல்படி பொறியியல் படிப்பில் சேர்வீர்கள். உங்கள் முடிவு எதுவாக இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்களா? வள்ளுவம்: எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றாக சிந்தித்த பிறகே முடிவெடுத்து செயலில் இறங்க வேண்டும். முடிவெடுத்த பிறகு சிந்திக்கலாம் என்பது இழுக்கான செயலாகும். என்ன ஒரு அழகா நம்முடைய வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா?